நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடைய மக்கட்பெறின். விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்புடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லாததால் சிறுவன் உயிரிழப்பு. ஆரம்ப சுகாதார நிலையத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலால் பரபரப்பு. 3 நாட்கள் நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவு. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் அறிவிப்பின்படி வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சட்டப்பேரவை முற்றுகையிட முயன்றபோது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் கைது செய்தனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதியில் பொதுப்பணித்துறையில் 1378 பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த 15 வருடமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் 10,000 ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ரூபாய் 18,000 ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி இருமுறை சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார்.
இந்த நிலையில் கதிர்காமம் மருத்துவக் கல்லூரி பான்லே நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பணிநிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி பொதுப்பணித்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்தது போல 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும், பொதுப்பணித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் சட்டசபையை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்களை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். புதுச்சேரியில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத காரணத்தினால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட சிறுவன் உயிரிழந்ததை அடுத்து அவரது உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதானம் செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு சின்னப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன், வயது 42, விற்பனை மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ரேகா என்ற மனைவியும் திரிசாந்த் வயது 12 என்ற மகனும் 7 வயதுடைய மகளும் உள்ளனர். திரிசாந்த் தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வந்தார். அவர்களது வீட்டில் தினமும் வாளிக்குள் வைக்கும் வாட்டர் ஹீட்டரால் தண்ணீரை சுட வைப்பது வழக்கம். அதுபோல நேற்று காலை உறவினர் வீட்டு காதணி விழாவிற்கு செல்வதற்காக ஹீட்டர் போட்டு ஒவ்வொருவராக குளித்துள்ளனர். திரிசாந்த் குளிப்பதற்காக வாட்டர் ஹீட்டர் தண்ணீரில் போடப்பட்டது. அப்பொழுது அவர் தண்ணீர் சுட்டுவிட்டதென வாளிக்குள் கையை விட்டு பார்த்துள்ளார். இதில் மின்சாரம் தாக்கி அவர் தூக்கி வீசப்பட்டார். இதனை பார்த்த குடும்பத்தினர் அவரை உடனடியாக மண்ணாடிப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதகடிப்பட்டுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே திரிசாந்த் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மண்ணாடிப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிறுவனை பெற்றோர் தூக்கிச் சென்றபோது முதலுதவி அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் அங்கு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லை. இதனால் சிறுவனை மருத்துவமனை கொண்டு செல்ல தாமதம் ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் இன்று காலை செல்லிப்பட்டு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருக்கனூர் பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து அறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். சிறுவனின் பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்த அமைச்சர், இதுபோன்ற பிரச்சினை இனி ஏற்படாது என்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் விடுமுறை எடுத்திருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெற்ற மலர்காய் கனி கண்காட்சி பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்ட நிலையில் இறுதி நாளில் மலர் ராணி, மலர்ராஜா ஆகிய பட்டங்களை அமைச்சர் ஜெயக்குமார் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் சார்பில் வேளாண் விழா மற்றும் 36வது மலர் காய் கனி கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் கடந்த 30ஆம் தேதி துவங்கியது. இந்த ஆண்டின் மிக முக்கிய அம்சமாக இயற்கை விவசாயம் பற்றி தனி அரங்குகளும் விழாவில் இடம்பெற்றிருந்தன.
Balsam, calendula, celosia, coleus, cosmos, French சாமந்தி போன்ற 23 வகைகளில் 40,000 மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. திராட்சைகளால் செய்யப்பட்ட சிந்தூர் ஆபரேஷன் விமான அலங்கரிப்பு, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புலி மயில், வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட யானை, அரசகால தர்பார், இசை நடன நீரூற்று போன்றவை தனி சிறப்பாக பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. 3 நாட்கள் நடந்து வந்த இந்த வேளாண் மற்றும் மலர் காய் கனி கண்காட்சி நேற்று இரவு நிறைவு பெற்றது. நிறைவு விழாவில் வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு மலர் ராஜா, மலர்ராணி உள்ளிட்ட பட்டங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கினார். இதில் மலர் கண்காட்சியை முன்னிட்டு தொட்டி வளர்ப்பு, கொய் மலர்கள், காய்கறிகள், கனிகள், மூலிகை செடிகள், அலங்கார தோட்டங்கள், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் மற்றும் தானிய ரகங்கள் என 9 பிரிவுகள் போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டிகளில் 261 நிறுவனங்கள், 251 தனிநபர் என மொத்தம் 512 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு 232 பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி பூபால நகரை சேர்ந்த கணேசன் மலர்ராஜா பட்டமும், கருவடிக்குப்பம் விமலா மலர்ராணி பட்டம் பெற்றனர். மேலும் பூர்ணாங்குப்பத்தை சேர்ந்த தர்மபாலன் காய்கனி ராஜா பட்டமும், ஜெயலட்சுமி காய்கனி ராணி பட்டமும் பெற்றனர். மேலும் சிறந்த ரோஜா தோட்டத்துக்காக மனோரஞ்சன் கங்குலி சுழற்கோப்பையை, தனிநபர் ரோஜா தொட்டி வளர்ப்பு சுழற்கோப்பை மற்றும் அதிக பரிசுகள் பெற்றதற்காக மத்திய சிறைச்சாலைக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கடந்த 2 நாட்களாக நடந்த விற்பவர் வாங்குபவர் சந்திப்பில் 3 வெளிநாட்டு வியாபாரிகளும் 13 உள்நாட்டு வியாபாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் ரூபாய் 4,24,00,000 வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் உள்நாட்டு வியாபாரிகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகின. இதில் பாரம்பரிய அரிசி ரகங்கள், மஞ்சள், காய்ந்த மிளகாய் மற்றும் சிறுதானியங்கள், உடனடியாக உண்ணக்கூடிய உணவுப் பொருள்களுக்காக ஒப்பந்தம் போடப்பட்டதாக தெரிவித்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டோல்கேட் பகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் 24 லட்சம் ரூபாய் செலவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை சபாநாயகர் செல்வம் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்பியூன் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டோல்கேட் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க டோல்கேட் கிராமத்திலுள்ள பச்சைவாழியம்மன் கோவில் அருகில் அரசுக்கு சொந்தமான நிலத்தில் பொதுப்பணித்துறை மூலம் 24 லட்சம் ரூபாய் செலவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதனால் அப்பகுதியில் உள்ள 2000 நபர்கள் குடிநீர் பயன்பெறுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் பக்தவச்சலம், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் நிவேதிதா, அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அக்கா, இன்னும் கொஞ்சம் தள்ளிங்க. ஆ, அடே இருங்க. அடே இங்கே பாருங்க, சைடில் நில்லுங்க, இங்கே பாருங்க.
அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு நிதியுதவி பெறுவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் குடும்பத் தலைவரை இழந்து வறுமையில் வாழும் 30 பயனாளிகளுக்கு ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கு தலா 30,000 வீதம் பெறுவதற்கான ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடி இனத்தவர் நலத்துறை மூலம் தொடர் நோய் சிகிச்சைக்கான மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 3000 பெறுவதற்கான ஆணையினை 4 பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு ஆணை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் ரங்கசாமியின் சாதனைகளை விளக்கி கூறி, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முதல்வரால் மட்டுமே புதுச்சேரிக்கு நன்மை செய்ய முடியும். ஆகையால் அனைவரும் ஒன்றிணைந்து வருகிற சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமியின் கரத்தை வலுப்படுத்துவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருக்கு ஆதரவளித்து முதலமைச்சர் ரங்கசாமியின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டார். சர்வதேச தேக்வாண்டோ சம்மேளனத்தில் இந்தியாவிற்கான இணைப்பை பெற்ற ஒரே இந்திய அமைப்பான இந்தியா டேக்வாண்டோவில் இணைப்பு பெற்றுள்ள புதுச்சேரி ஒலிம்பியன் டேக்வாண்டோ சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான போட்டிகள் லாஸ்பேட்டை பல்நோக்கு விளையாட்டு அரங்கில் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் வழங்கும் நிகழ்ச்சி சங்க பொதுச் செயலாளர் மாஸ்டர் தினேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் அரசு கொறடாவும் சங்க தலைவருமான திரு AKD Arumugam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் ஒயின்ஸ்மேன் பள்ளி தாளாளர் முனைவர் கலைமாமணி சரோஜா பாபு, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, புதுச்சேரி டேக்வாண்டோ நிறுவனர் மாஸ்டர் சிட்டி பாபு, சங்க துணைத் தலைவர் சங்கர்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர்களை வாழ்த்தினர். நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை முத்துராஜ், நன்றி உரை தமிழரசன் செய்திருந்தனர். இப்போட்டியில் பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
Kids, sub junior, cadet, junior, senior என்ற பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் இந்திய தேக்வாண்டோ நடத்தும் தேசிய போட்டியில் கலந்து கொள்ள தகுதி உள்ளவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
காக்கையந்தோப்பு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்பியின் காக்கையந்தோப்பு கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் மற்றும் புதியதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை வேதபுரீஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீதேவி பூதேவி உடனுரை வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களின் ஆலயங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கலசங்கள் புறப்பட்டு அனைத்து விமானங்களுக்கும் வேத மந்திரங்கள் ஒலிக்க சிவாச்சாரியர்கள் கலசநீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் கொம்பியின் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன், அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி மாநில congress கமிட்டியின் பொதுச் செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, வட்டார congress தலைவர் ஐயப்பன், congress மாநில பொதுச் செயலாளர் சங்கர், திமுக இலக்கியணி சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தனி அதிகாரி ராஜசேகரன், திருப்பணிக்குழு தலைவர் முருகையன், துணைத் தலைவர் குணசீலன், செயலாளர் பச்சையப்பன், பொருளாளர் கர்ணன், உறுப்பினர் காண்டிபன் உட்பட உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழக சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து இறையருள் பெற்றனர். Tamilnadu தவ்ஹீத் ஜமாத் காரைக்கால் மாவட்டத்தின் 16வது பொதுக்குழு. Tamilnadu தவ்ஹீத் ஜமாத் காரைக்கால் மாவட்டத்தின் 16வது பொதுக்குழு மாநில செயலாளர் முக்சின் தலைமையில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கடந்த ஒரு வருடத்தினுடைய TNTJ Karaikal மாவட்டத்தினுடைய ஆண்டறிக்கையை மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் தொகுத்து வழங்கினார். பின்னர் கடந்த ஒரு வருடத்தினுடைய வரவு மற்றும் செலவு கணக்குகளை மாவட்ட பொருளாளர் ஒலி முகமது மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு சமர்ப்பித்தார்.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் ஜாகிர் அப்பாஸ் எதிர்கால செயல் திட்டமாக காரைக்கால் மாவட்டத்தில் தற்போது முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய வெண்டிலேட்டர், ஆம்புலன்ஸ் வாங்க இருப்பது குறித்தும், காரைக்காலில் அனைத்து சமூக மக்களுக்கு மத்தியிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இறைவன் நாடினால் வருகிற மே மாதம் மாபெரும் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடத்துவது குறித்து அறிவிப்பு செய்தார். மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் பத்திரிகையாளர் சந்திப்பில் புதுச்சேரி மாநிலத்தில் பல ஆண்டுகளாக ஆளும் அரசாங்கத்திற்கு வைக்கக்கூடிய கோரிக்கையான இஸ்லாமியர்களுக்கு வழங்கக்கூடிய 2% இடஒதுக்கீட்டை 6% உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காரைக்கால் மாவட்டத்தில் அரசு பொது மருத்துவமனையில் போதுமான அளவு மருத்துவ உபகரணங்கள் இல்லாமலும் போதிய மருத்துவர்கள் இல்லாமலும் அவசர உதவிக்கு கூட பெரும் சங்கடங்கள் ஏற்படுகிறது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு அதற்கான தகுந்த ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடிய எந்த ஒரு மக்களும் மதவாத கட்சிக்கு ஓட்டளிக்க மாட்டார்கள். மதவாத கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் சேர்த்து இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துக் கொண்டார். இப்பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி உழவர்கரை PLD petanque விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக 17ஆம் ஆண்டு மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியானது நடைபெற்றது. அதன் இறுதிப் போட்டியானது நேற்று PLD மைதானத்தில் நடைபெற்றது. அந்த இறுதிப் போட்டியில் பிளேபாய் அணியும் CSB அணியும் விளையாடியது. இந்த இறுதிப் போட்டியை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஆர் அங்கதாஸ் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் CSB அணி முதலிடத்தை பிடித்து குமார் முத்து ரொக்க பரிசனையும் ரூபாய் 15,000 சுழற் கேடயத்தையும் கைப்பற்றியது. இரண்டாம் இடத்தை பிடித்த பிளேபாய் அணி ராஜா திலீப் ரொக்க பரிசான ரூபாய் 10,000 சுழற் கோப்பையினும் கைப்பற்றினர். சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஆர் அங்குதாஸ் அவர்கள் வழங்கினார். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகள் செய்த PLD petanque club தலைவர் அருமை செல்வம், பொருளாளர் சூசை மற்றும் PLD அனைத்து உறுப்பினர்களும் விழாவினை சிறப்பித்தனர். மற்றும் NPEP சங்கத்தினர் சிறுவர்களுக்கான பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவை இணைந்து நடத்தினர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் உள்ள கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தைப்பூசத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் உள்ள கோவில்களில் கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் இயக்கத்தின் இயக்குநர் புதுச்சேரி காவல்துறை துணை ஆய்வாளர் இளங்கோ கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தைப்பூச திருநாளை முன்னிட்டு நெட்டப்பாக்கம் பகுதியிலுள்ள ஏராளமான கோவில்களில் கிராம தேவதைகளுக்கு கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பண்டசோழநல்லூரில் உள்ள பிடாரியம்மன் மற்றும் முத்தாலம்மன் கோவிலில் உள்ள அனைத்து சாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெட்டப்பாக்கத்தில் உள்ள பிடாரியம்மன் கோவில், திரௌபதி அம்மன் கோவில் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்பு அருள்மிகு பர்வத வர்த்தினி சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் முருகன் வள்ளி தெய்வானை திருக்கோவிலில் காவடி புறப்பாடு நடைபெற்றது. பிறகு அருள்மிகு பர்வத வர்த்தினி மற்றும் ராமலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்த தைப்பூச திருநாளில் கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் இளங்கோ, இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் 18ஆம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் 18ஆம் ஆண்டு தொடக்க விழா உப்பளம் அசோக் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. இயக்க பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமை உரையாற்றினார். பேராசிரியர் சீதாலட்சுமி வரவேற்றார். போல்டு பஷீர் நோக்க உரையாற்றினார். மனித உரிமை செயற்பாட்டாளர் ஆசிர்வாதம் தொடக்க உரையாற்றினார். புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணைய தலைவர் முத்துவேல், காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசளித்து வாழ்த்துரை வழங்கினர். பீப்பிள்ஸ் வாட்ச் ஹென்றி தீபன், உரையாளர் பாரதி கிருஷ்ணகுமார் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இயக்க நிர்வாகிகள் கோபிநாதன், மதுரை நாயகம், சிவகுமார், கோபாலகிருஷ்ணன், செந்தில்குமார் ஆகியோர் தீர்மானங்களை வாசித்தனர். இறுதியில் குணபூஷணம் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் லெனின், ராமர், சூரியமூர்த்தி, பக்ருதீன், சக்திவேல், தமிழ்ச்செல்வன், ராஜேஷ்குமார், கண்ணன், கஜேந்திரன், முருகன், இளமுருகன், ஜெய்சங்கர நாராயணன், ஸ்டெல்லா, பாஸ்கர், மணிகண்ட ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மணிமாறன், மனோகரன், பரதீப், குணசேகரன், சிவகுமார், ஐயப்பன், புகழேந்தி, குணா, முருகன், ஆறுமுகம், சிவபாலன், ரவீந்திரன், வல்லத்தான், ராஜேந்திரன், கந்தசாமி, சித்தார்த், மைக்கேல் ராஜி, ரவி பெருமாள், சீனிவாசன், பாலாஜி ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தனர். இதில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட கட்டுரை பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு போட்டியிலும் 3 மாணவர்களுக்கு தனித்தனியாக 10,000, 5,000, 3,000 வழங்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லாததால் சிறுவன் உயிரிழப்பு. ஆரம்ப சுகாதார நிலையத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலால் பரபரப்பு. 3 நாட்கள் நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவு. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.